வியூக வகுப்பாளர்கள் உங்களுக்கு உதவுவதற்கு, வியூக வகுப்பாளர் உங்களுக்காக முடிவுகளை எடுக்க முடியாது. நீங்கள் முடிவுகளை எடுப்பதில்லை. உங்கள் மீது திணிக்கப்படும் முடிவுகளுக்கு ஏற்ப நீங்கள் நடனமாடுகிறீர்கள் என்பதை நான் தொடக்கத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். நாம் நிகழ்ச்சியில் பழைய ஆஃபீஸில் தான் உட்காந்து பேசணும்னு நினைக்கிறேன். பழைய ஆஃபீஸாக இந்த ஆஃபீஸாக எனக்கு நினைவில்லை. வியூக வகுப்பாளர் துட்டுக்காக வேலை செய்யறதுக்கு வந்தாங்கன்னா துட்டை வாங்கிட்டு அங்கே உட்காரு, மேடை ஏற்றக்கூடாதுன்னு நான் பிரசாந்த் கிஷோர் மேடை ஏற்றும் போது சொன்னேன்னா, பிரசாந்த் கிஷோர் ஊரில் எல்லாருக்கும் பணத்தை வாங்கிக்கிட்டு வேலை செய்யக்கூடிய நபர். அவர் உங்கள் கட்சிக்கு வியூகம் வகுக்கிறேன்னு வர்றார். அவரை மேடையில் ஏற்றி உங்கள் வெளிச்சத்தை நீங்கள் ஏன் பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்குறீங்கன்னு நான் அன்றைக்கி பேசின ஞாபகம் இருக்கா மாலதி? உங்கள் வெளிச்சத்தை நீங்கள் ஏன் பிரசாந்த் கிஷோர் கொடுக்குறீங்க? என்னான ஒரு உருட்டு உருட்டுனார் அந்த லங்கரக்கட்டை உருட்டுறாள் ஞாபகம் இருக்கா? பீகாரில் விஜய் படத்தை டப்பிங் பண்ணி பார்க்குறாங்க. பீகாரில் விஜய் எனக்கு பிரச்சாரம் பண்ணுவார், நான் தமிழ்நாட்டில் விஜய்க்கு பிரச்சாரம் பண்ணுவேன். இப்போ எங்கே பிரதர் இன் ஆர்ம்ஸ் அப்படின்னாரு, எங்கே அந்த பிரதரு ஆர்ம்ஸை தூக்கிட்டு போயிட்டாரு? அப்போ உங்களோட அரசியல் அறிவு எவ்வளோ இருக்கிறது என்று தெரிகிறதா? பிரசாந்த் கிஷோர் திமுக தான் வேலை செஞ்சிருக்காரு. சுனில் கனுகோலு அதிமுக வேலை செஞ்சிருக்காரு, திமுக வேலை செஞ்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி இந்த பையன் ஸ்ரவந்த் பிரமானியா இப்போ வேலை செஞ்சிருக்கு, வே இல்லை வேலைக்கு வச்சிருக்காங்க, வேலை செய்யல. ம் இப்போ இந்த ஸ்ரவந்தை எடப்பாடி பழனிசாமி அவரோட பிரச்சார மேடையில் பக்கத்தில் நின்று my brother in arms, சரி தமிழில் என் சகோதரன்னு கை தூக்குவாரா பழனிசாமி? துட்டை வாங்கினா அங்கே நில்லு தம்பி, புரியுதா? பேனா நிறுவனத்துக்கு வந்து வேலை செய்யக்கூடிய வா மணிகண்டன், இந்த கேண்டிடேட்டுக்கெல்லாம் வசூல் பண்ணிட்டு இருக்காருல்ல அந்த மணிகண்டன், அவர் ஸ்டாலின் மேடை ஏற்றி இவரால் தான் திமுக ஜெயிக்கிறதுன்னு சொல்லுவார். அது